அனைவருக்கும் வணக்கம். இந்த இறைச்சி கடைக்காரங்களுக்கு திடீர்னு கோழியை அறுக்கும்போது, சார் நம்ம ஒரு உயிரை கொன்னுக்கிட்டு இருக்கோமே, இந்த உயிரை கொன்று நம்ம இன்னைக்கு சோறு சாப்பிட போகணுமா என்கின்ற ஒரு திடீர்னு பாசம் வரும்போது அந்த கறி வாங்க ரயில் நிற்போம் தெரியுமா? நம்ம என்ன சொல்லுவோம்னா, எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்காரத்தனமா உனக்கு தோணுதா, வெற்றா கறியை வாங்கிட்டு போன வீட்டுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா திடீர்னு 56 மார்பகம் இஞ்சி கொண்ட ஒருத்தருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கச்சத்தீவு மீது பெரிய பாசம் வந்துருச்சு. அந்த பாசத்தில் நீலிக்கண்ணி வடிக்குன்னு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்களா? நீலிக்கண்ணி வடிக்காத கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த கதையை விட பெரிய அளவிற்கு நீலிக்கண்ணீர் இவர் ஒருத்தர் மட்டும் மதிக்கலை, எல்லாருமே பிஜேபி கட்சி இருக்கக்கூடிய எல்லாருமே இப்போ திடீர்னு வந்து நீலிக்கண்ணீர் வந்து வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பெரிய இயப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, சீமானர்கள் ஒன்று சொல்லுவாங்க எப்போதுமே, நான் என் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அப்பாவை கொலை பண்ணிட்டாங்கன்னு நான் அழுதுகிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் அப்பாவை கொலை பண்ணினவன், எங்கள் அப்பா சாவுக்கு காரணமாக இருந்தவனும் கூட வந்து ஐயையோ இப்படி இறந்து போயிட்டார அப்படின்னு நாங்கள் அழும்போது கூட இருந்து எங்கள் அப்பாவுடைய இறப்பிற்கு காரணமான உள்ளந்தாலும் தான் நமக்கு எப்படி கோபம் வருமோ அந்த அளவிற்கு இந்த பிஜேபி கட்சிக்காரங்கள் திடீர்னு கச்சத்தீவு மீது பாசம் வந்துருச்சு. இப்போ இந்த பதிவு வந்து இப்போ திடீர் பாசம் உள்ள கச்சத்தீவு மீது பாசம் உள்ள சங்கிகளுக்காக தான். அதனால் வாய்ப்புள்ளவங்க நீங்கள் ஒரு நல்லது பண்ணு நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த பிறவிலேயே நீங்கள் ஒரு பற்ற பயன் அடைய நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், உங்களால் முடிஞ்சால் ஒரு பிஜேபிக்கு ஒருத்தர் ஓட்டு போடணும் மனதில் இருக்கக்கூடிய ஒருத்தரை திருத்தி ஒரு நல்ல கட்சிக்கு வாக்களிக்க வச்சிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் பிறந்த பிறவி கடனை அடைஞ்சிட்டீங்க. இந்த பூமியில் நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்ததற்கான புண்ணியத்தை நீங்கள் பெற்று விட்டீர்கள். உங்கள் மூதாதையர்களுடைய மரபணு வீரியம், ஆரியர்களை எதிர்த்து போரிட்ட அந்த வீரமும் அந்த கோபமும் அந்த எழுச்சியும் தமிழ்நாட்டினுடைய பாசமும் உங்கள்கிட்ட இன்னும் மாறாமல் எத்தனையோ தலைமுறை கடந்தும் திருவள்ளுவருக்கு பிறகு மபொசி, அப்புறம் வஉசி அப்படி எத்தனையோ தமிழர்கள் தலைவர்களுடைய அதே மரபு ஆரிய மரபை எதிர்க்கக்கூடிய வீரம் தமிழனுக்கு இருக்கு என்பதை நீங்கள் பறைசாற்றன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒருத்தனை மாற்றுங்க, அவ்வளோதான். அதுவும் குறிப்பாக நம்ம வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை ஒரு சங்கிகளை பார்க்க வைங்க, அவ்வளோதான். ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக பகிருங்கள், அவ்வளோதான். நம்ம இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 56 இன்ச்சு மார்பகம் கொண்டு நம்ம தமிழ்நாட்டை வந்து இந்தியாவையே பாதுகாக்கக்கூடிய ஒருத்தர் சௌக்கிதார், பெரிய சௌக்கிதார். அவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கச்சத்தீவு மீது திடீர் பாசம் வந்து இலங்கை வந்து கச்சத்தீவை நாங்கள் வந்து மீட்டெடுக்க போகிறோம், காங்கிரஸ் கட்சி வந்து கொடுத்துருச்சு, திமுக வேடிக்கை பார்த்து இருந்துச்சு, நாங்கள் அதை வந்து மீட்டெடுக்க போகிறோம்னு சொல்லி 9 வருஷம் ஆட்சி முடிஞ்சு 10வது வருஷம் ஆட்சியை விட்டு வெளியே போகக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கச்சத்தீவு மீது பாசம் வந்து அதிகமாக அக்கறை கொண்டு ஏங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அந்த கச்சத்தீவுக்கு விவாகரத்துக்கு வர்றதுக்கு முன்னக்குட்டி இதே நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் கடந்த 2017 முதல் முதல் ஆட்சிக்கு வரார் தெரியுமா, 2014 to 19. அப்போ 2017 ராமேஸ்வரத்தை சார்ந்த பிர்ஜோ என்கின்ற மீனவரை இலங்கை இராணுவம் சுட்டு கொன்னுருச்சு. அவர் எல்லை தாண்டி கச்சத்தீவு மீன் பிடிக்க போகலை, இந்த எல்லையும் தாண்டி போகல. அவர் எங்கே மீன் பிடிச்சார்னா இந்திய எல்லை கூட தான் மீனே பிடிச்சார். ஆனால் பிர்ஜோனுடைய இந்த தொண்டை இந்த இருக்கலாம், இந்த இடத்துல குண்டு பாஞ்சிருக்கும். இந்திய எல்லைக்குள்ளே வந்து இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படைக்காரங்க வந்து சுட்டு போட்டாங்க. இது நடந்தது 2017. அப்போ நம்ம நாட்டினுடைய நரேந்திர மோடி சௌக்கிதார், இன்னைக்கு தமிழக மீனவர்கள் மீது பாசம் கொள்ளக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? அப்போ 2017 ஒரு உலக அலைக்கு ஒரு அம்மா வந்து வெற்றி பெற்றாங்க, இந்தியா சார்ந்த ஒருத்தங்க. அந்த அம்மா வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தது தான் இந்த நரேந்திர மோடி அவர்கள். நடந்தது வரலாறு. இன்னும் இணையதளத்தில் நீங்கள் அடித்து பாருங்கள், அப்படி இருக்கும். மனுஷி சில்லர் என்ற பெண் வந்து உலக அழகி பட்டத்தில் முதலிடத்துக்கு வரும்போது நரேந்திர மோடி சொன்ன வார்த்தை, உங்களால் இந்தியாவே பெருமை அடைகிறது, ட்விட்டரில் ட்வீட் போட்டார். நம்ம அங்கே பிரிட்ஜோ இறந்துட்டான்னு சொல்லி நம்ம கதறிக்கிட்டு இருக்க நேரத்தில் உலக அழகிய பாராட்டியவர் தான் நரேந்திர மோடி அவர்கள். இது 2017 மோடி அவர்கள் ஆட்சிக்கு முன்னக்கூட்டிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த சிங்கள கடற்படையால் 840 மீனவர்கள், நம்ம தமிழ் சொந்தங்கள் 840 பேர் துள்ள துடிக்க இந்த இலங்கை இராணுவ வீரர்கள் வந்து கொன்று குவிச்சிருக்காங்க நம்மளை. ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, 840 பேர். அதற்கு இந்த மோடி அவர்கள் குரல் கொடுக்கல. எங்க அதெல்லாம் விட்டுருங்க, அது இலங்கை பிரச்சனைங்க, சரிங்க. ஓகி புயல்னு ஒரு புயல் வந்துச்சு தமிழ்நாட்டில். அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, மீனவர்களை கடலுக்கு உள்ளே போயிட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க, கடலுக்குள்ளே அவங்க போயிட்டு மீன் பிடிக்க போயிட்டாங்க. புயல் வருகின்ற எச்சரிக்கை கொடுக்காம கடலுக்கு மீன் பிடிக்க போனவங்களுக்கு புயல் தாக்கிருச்சு. இங்கே இருக்கக்கூடிய இந்திய கடற்படை எட்டி கூட பார்க்கல, ஒரு கப்பல் கூட போய் அங்கே போன எல்லா மீனவர்களுமே சாப்பிடாம செத்து போனாங்க. அந்த மீனவர்களுடைய வார்த்தை வந்து தெரியுமா சொன்னிச்சு, எங்கள் மீனவர்களுக்கு ஒரு நாளில் 2 நாளில் 3 4 நாள் கூட கடலில் நீந்துவதற்கான வலிமை உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அவர்கள் நீங்கள் போய் பார்த்தா மட்டும் போதும், அவங்களை கூட்டு வந்துடலாம், அவங்களே தப்பிச்சதுக்கான முழு தகுதி உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன தெரியுமா நடந்துச்சு, நம்ம மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் இன்னைக்கு ராமேஸ்வரம் மீனவர்கள் கஷ்டப்படக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் சாப்பிடாமல் ஒரு பொட்டு உணவு இல்லாமல் துள்ள துடிக்க நம்மளுடைய ஓக்கி புயலை இறந்து போனாங்க. கண்டுகடலை நரேந்திர மோடி அவர்கள். இந்த இந்தியனுடைய கடற்படை எட்டி கூட பார்க்கல நம்மளை வந்து. 2 புயல் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு நிவாரணத்தில் கூட இன்னைய வரைக்கும் இந்த நரேந்திர மோடி அரசிலிருந்து நமக்கு ஒத்தரு வந்தது கிடையாது, ஒத்தரு வந்தது கிடையாது. இதே நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தை, அதாவது ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வரும்போது 2 ஆண்டுகளுக்கு முன்னக்குட்டி நம்ம தமிழக மீனவர்களை சிங்களர்கள் கைது பண்ணி மனித உரிமை மீறல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? நெட்டுக்க மனித சங்கிலியை போட்டு கைது பண்ணி நீதிமன்றத்தை கூட்டு போகிறான். அப்பா ஒரே ஒருத்தர் தான் தமிழ்நாட்டிலேருந்து குரல் கொடுத்தாரு, அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். மனித உரிமைக்கு மீறாக கையில் விலங்க போட்டு ஒரே விலங்கில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மீனவர்களை கொண்டு போன இதே நரேந்திர மோடி அவர்கள் அதை எதிர்த்து ஒரு இடத்துல கூட குரல் கொடுத்து ஏன் கூட கேள்வி கேட்கல, ஏன் கூட பேசலை. ஆனால் இன்னைக்கு பேசுகிற கச்சத்தீவை பற்றி இது ரொம்ப வியப்பாக இருக்குது நமக்கு வந்து. ஏன் தெரியுமா? நம்மளுடைய பாஜக கட்சி நண்பர்களுக்கு வந்து அடிப்படையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அறிவு வந்து. ஏன்னா அவங்க மனதளவில் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. பிரம்மன் நெத்திலிருந்து படைச்சவன் வந்து பிராமணன், அப்புறம் வைசியர்கள், அப்புறம் சத்திரர்கள், நம்ம காலில் தானே இப்போ அந்த சூத்துறேன், நமக்கு அறிவு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லி அவங்க மனதளவில் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க அவங்க வந்து. ஆனால் அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம இதுதான் நம்ம சொல்லணும், இல்லை உங்களுக்கும் 6 அறிவு தான் இருக்குது, நீங்களும் அங்கே பிராமணர் மாதிரி உங்களுக்கும் 6 அறிவு, 10 விரல், உங்களுக்கு மண்டையில் மயிறு முயிடு எல்லாமே இருக்கும், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கப்பா சொல்லி நம்ம பாஜக நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் தெரியப்படுத்தணும். என்ன தெரியப்படுத்தணும்னா, அந்த கச்சத்தீவுக்கு நீங்கள் முக்கிக்கிட்டு இருக்கீங்க, முணங்கிட்டு இருக்கீங்க. இந்த அருணாச்சல பிரதேசம்னு ஒரு ஊர், நம்ம தலைக்கு மேலே நம்ம காலுக்கு கீழே இருந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் தான் பிராமணன் ரொம்ப உயர்ந்து பார்க்கக்கூடியவங்க, பிரம்மனோட தலையில் பிறந்தவங்க நினைக்கிறீங்களா? இந்தியா காலு கீழே தான் நம்மளுடைய தமிழ்நாடு இருக்குது. இந்தியா மேல் பக்கத்தில் தலை பக்கத்தில் அருணாச்சலம் பிரதேசம் இருக்குது. அந்த அருணாச்சலம் பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு மேலே ஏரி, ஆறு, ஊரை வீடை கட்டி போட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பேருக்கு பதிலாக அவனோட மொழியில் இன்னைக்கு பேரே சூட்டிட்டான். பல பகுதியில் இந்தியாவுடைய பகுதியில் ஆக்கிரமம் பண்ணிட்டான். ஒரு நாள் நடக்கலை. இது நீங்கள் சொல்லிட்டீங்களா, சௌக்கிதார் மோடி 56 இன்ச்சு மார்பகத்தை கொண்ட இந்தியாவை வல்லமைப்படுத்த நாடாக இந்திய இராணுவ வீரர்களுக்கு கட்டுக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்து இந்திய இராணுவ வீரர்கள் இவருடைய ஆட்சியில் சுதந்திரமாக இருக்க நீங்கள் சொல்கிறீங்க தெரியுமா? அவருடைய ஆட்சியில் தான் இன்னைக்கு இல்லை, இவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே என்ன நடந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அருணாச்சல பிரதேசத்தில் வீடை கட்டி அவன் பெருசாக ஒரு ஊரையும் அமைச்சு அந்த ஊருக்கு அவன் வச்சு இந்தியா மொழியில் இருக்கிற பேரை விட்டுட்டு அவன் மொழியில் பேரை வச்சுட்டு போயிட்டான். வாயை திறந்து பேசுவதற்கு ஆண்மையற்றவர்கள், துணிவற்றவர்கள் தான் கச்சத்தீவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு 9 ஆண்டுகளாக வாயை மூடி மௌனித்தவர்கள். இப்போ நமக்கு திமுக மீது பெரிய விமர்சனம் இருக்குது.
ஆனால் நமக்கு ஒரு பெருத்த நிலைப்பாடு ஒன்று தெளிவாக இருக்குது. என்ன நிலைப்பாடுனா, தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு தேவையே கிடையாது. அது காங்கிரஸ் இருந்தாலும் பரவாயில்ல, பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். நமக்குள்ளே இருக்க பிரச்சனையை தாண்டி மூணாவதாக இருக்கக்கூடிய ஒருத்தன் நாட்டாமல் பண்ணுறங்கிற பேரில் நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட உள்ள ஒருத்தன் வராங்கன்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டியது இதே ஆரிய இனத்தை எதிர்த்து போர் செய்த பாண்டிய மன்னர்களுடைய வீரம் இன்னும் நம்மக்கிட்ட இருக்குது. அவன் மரபணு இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆரிய படையை வென்றவன், கதற கதற அடித்தவன் நம்மளுடைய மன்னர்கள். அப்போ இன்னும் அந்த போர் முடியலை, அவனுடைய போர் நமக்கு கையளிக்கப்பட்டுருச்சு. இன்னும் அந்த ஆரியர்கள் நம்மக்கிட்ட இன்னும் வர முடியல. யோசிச்சு பாருங்க, திருவள்ளுவர் தொடங்கி சீமான் காலம் வரை இன்னே வரைக்கும் நமக்குள்ளே வரணும் பல நாட்களாக துடிச்சிட்டு இருக்கான். ஆனால் இன்னே வரைக்கும் ஆரியர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க விடலை. காரணம் என்ன? பாண்டிய மன்னர்களுடைய அந்த மரபணு, சோழ மன்னர்களுடைய மரபணு, சேர மன்னர்களுடைய மரபணு இன்னும் நமக்குள்ளே ஓடுறதுனால தான் இந்த பகை இன்னும் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதை வந்து மனசில் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, இப்போ திடீர்னு கச்சத்தீவு மேலே பாசம் இருக்கக்கூடியவங்க உங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அருணாச்சல பிரதேசத்தை ஆக்கிரமிப்பு பண்ண இந்த இருக்கக்கூடிய சீனாக்காரனா ஒரு வார்த்தை கேள்வி கேளுங்க. துணிவு இருந்தா, தைரியம் இருந்தா சீனாக்காரனை பற்றி கேள்வி கேளுங்க சங்கிகளே, அப்படி தான் நம்ம கேட்க தோணுது. இறுதியாக ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இந்த பிறவி பயனை அடையணும் விருப்பப்பட்டீங்கன்னா நான் கடைசியாக சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடிய சேர சோழ பாண்டியருடைய மரபணு சார்ந்த ஒருத்தங்களை நீங்கள் மாற்றி தமிழ்நாட்டிற்கு தமிழ் மொழி என்று தமிழ் இனம் என்று பேசக்கூடிய சீமானவர்களுக்கு வாக்களிக்க வைத்து செய்தீர்கள் என்றால் நீங்கள் பிறவி பயனை அடைந்து விட்டீர்கள். சீமானை வெறுக்குன்னு நினைக்கக்கூடியவங்க ரெண்டே பேர் தான், ரெண்டு பேர் தான், சொல்ல 3 பேர் வச்சுக்கலாம். ஒருத்தர் சாதி வெறியனாக இருப்பான், தமிழனாக தான் இருப்பான், அவன் முழுக்க முழுக்க சாதி வெறியனாக இருப்பான், அவன் சீமானனை எதிர்ப்பான். ரெண்டாவது மத வெறியனாக இருப்பான், தமிழனாக தான் இருப்பான், ஆனால் மதத்தில் ஊறி போய் இருப்பான், அவன் வெறுப்பான். மூணாவது ஒருத்தன் இருப்பான், அவன் தமிழனாக இருக்கவே மாட்டான். இந்த 3 பேர் தான் சீமானவர்களை வெறுப்பார்கள். சீமான் சொல்லக்கூடிய தத்துவம், சீமான் சொல்லக்கூடிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி வெறியர்களுக்கு எதிராக தான் இருக்கும், மத வெறியர்களுக்கு எதிராக தான் இருக்கும். நம்ம பிற மொழியருக்கு எதிராக இல்லை, அவங்க நம்மளை நினச்சிக்கிறாங்க, அது நம்ம பொறுப்பாக முடியாது. எல்லாரும் சேர்ந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று போதித்த வள்ளுவனுடைய பேரன்கள் தான் நம்ம. மாண்பு கொண்டு இந்த இந்திய ஒன்றியத்தை நேசிக்கிறோம். எங்களுக்கு கச்சத்தீவு நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும். அருணாச்சல பிரதேசத்தை காப்பாற்றுங்க, பேசக்கூட ஆள் கிடையாது. அதான் நாங்கள் சொல்ல வரோம், அங்கே பேசக்கூட ஆள் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாத்துக்கோங்க. சீனாக்காரனை எதிர்த்து கொஞ்சம் வாய் இருந்தால், துணிவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் துணிச்சலோட தைரியத்தோட சீனாக்காரனை பேசுங்க. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சங்கிகளுக்கு சொல்கிறது தான். மீண்டும் அடுத்ததொரு பதிவில் வந்து சந்திக்க நன்றி, வணக்கம்.